வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரேஷன் பச்சரிசியில் முறுக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இது உளுந்தை வந்து லைட்டாக ஒயிட்டாக வந்து வறுத்துட்டு ரேஷன் பச்சரிசியை நல்லா கழுவி காய போட்டு ரெண்டையும் வந்து மிஷினில் திரிச்சிட்டு வந்துட்டு இப்போ தேவையான அளவு முறுக்கு மாவு எடுத்து இதுக்கு தேவையானது ஓமம் ஒரு 2 ஸ்பூனு, அப்புறம் வந்து சீரகம் வேணால் போட்டுக்கோங்க, ஸ்கிப் பண்ணியிருக்கேன். அப்புறம் கருப்பு எள்ளு இல்லாட்டி ஒயிட் எள்ளு போட்டுக்கலாம். நான் கருப்பு எள்ளும் நம்ம வந்து ஓமமும் போட்டேன். இதுக்கு வந்து கட்டி பெருங்காயம் வந்து ஊற வச்சு, இது செமிக்கிற தன்மை வேணும் முறுக்குக்கு, அதனால் கட்டி பெருங்காயத்தை நல்லா ஊற போட்டு தண்ணி, இதுக்கு தேவையான அளவு நெய் வந்து ஒரு அரை கப்பு எடுத்துக்கிட்டேன். ஒரு 5 ஸ்பூன் கூட வச்சுக்கோங்க. அது லைட்டாக லேசாக நம்ம வீட்டு நெய்யினால் அப்படியே இதாக தான் இருந்துச்சு. லேசாக ஹீட் பண்ணி அப்படியே மாவில் ஊற்றிட்டு தேவையான அளவு பச்சை தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எல்லாமே போட்டுட்டு ஓமம், இது கருப்பு எள்ளு, பெருங்காயம் வந்து நல்லா கட்டி பெருங்காயத்தை நல்லா கலக்கி விட்டு நல்லா பார்த்தோம்னா நல்லா ஊறி இருக்கும். இதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சுக்கு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறணும். இதுக்கு வந்து நான் 1 லிட்டரு கடலெண்ணெய் எடுத்தேன். 1 லிட்டரு கடலெண்ணெயை ரெடி பண்ணி நம்ம புளி இருக்குது பார்த்திங்களா, புளியை போட்டோம்னா அது நல்லா முறை முறையாக வரும். நல்ல கடலெண்ணெய்னா முறை முறையாக வர்றதை நல்ல கடலெண்ணெய். இப்போ வந்து நம்ம தேவையானவ அந்த கட்டி பெருங்காய தண்ணியை ஊற்றிட்டு நம்ம அப்படியே நல்லா நெய் ஒரு 4 ஸ்பூன் சொன்னேன், அதையும் ஊற்றிட்டு இது வீட்டிலேயே தயாரிச்சது. நான் போன தடவை பட்டர் முறுக்கு தான் செஞ்சேன், இந்த தடவை நெய் போட்டு செய்கிறேன். அதனால் 2 கலர் ஒரே மாவில் 2 கலர் முறுக்கு செய்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதில் பெருங்காயத்தூள் இருந்தால் கூட போடுங்க, இல்லாட்டி பெருங்காயம் கட்டி பெருங்காயம் ஊற வச்சு போடுங்க. தண்ணியை நல்லா தேவையான அளவு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு இதில் பிசைகிற விதம் தான் கரெக்டாக இருக்கணும், நல்லா இப்படி இருக்கணும். பிசைஞ்சிட்டு ஒயிட் கலர் துணியை போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஏன்னா தீபாவளினாலே முறுக்கு தான். தீபாவளி இல்லாட்டினாலும் மாதம் ஒரு தடவை ரெண்டு மாதம் தடவை கண்டிப்பாக நான் செஞ்சு கொடுப்பேன். கடையில் வாங்குறதை அவாய்ட் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், கையில் வந்து ஒட்டவே கூடாது. நல்லா வெள்ளை துணியை போட்டு மூடி வச்சிடணும். ஏன்னா நான் ஒரு 6 6 முறுக்காக வந்து ஒரு 8 9 ரவுண்டு போட்டேன். 12 மணிக்கு ஆரம்பித்தேன், 3 மணிக்கு முடித்தேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, ஏன்னா அந்த பெரிய சட்டியாக கடையாக இருந்தாலும் இப்போ 1 லிட்டரு கடலை எண்ணெய் ஊற்றி ஒரு புளி வந்து அரை லெமன் கால் லெமன் அளவுக்கு புளியை போட்டால் அந்த புளி வந்து நல்லா மேலே வந்துடும். அதில் உள்ள கசடு, எண்ணெயில் உள்ள கசடெல்லாம் ஏற்கனவே சுத்தம் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம பரம்பரை பரம்பரையாக அம்மா பாட்டி சொல்லி கொடுத்தது, இந்த புளியை போட்டால் அதில் உள்ள கசடு தன்மையை எடுத்துரும் அப்படின்றது. அப்புறம் மேலே வரவும் அது கசடு தன்மையை ஃபுல்லாக பிடிச்சிரும். அதை எடுத்துகிட்டு இப்போ முறுக்கை நான் புழிஞ்சிட்டேன். முறுக்கு உலையில் இந்த சாதாரண அந்த ஈய உலக்கு தான், அதுதான் எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ டிஃப்ரெண்ட்டாக சில்வர் உலையில வருது, அது சில்வர் உலக்கில் எனக்கு வராது. இப்போ அந்த புளி வந்து மேலே வந்துருச்சு. ஒரே ஒரு துண்டை வந்து நம்ம போட்டு பார்க்கணும் முறுக்கு மேலே வருதான்ட்டு. வந்துருச்சுன்னா இப்போ கரெக்டான எண்ணெய் வந்து காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம முறுக்கு வந்து ஒவ்வொன்றா சுட்டு எடுத்து எடுத்து போடுறோம். நானே எடுத்தனால 12 மணிக்கு தொடங்கினேன், நானே பிசைஞ்சு நானே போடுறனால இன்றைக்கி வீடியோ வந்து போடும்போது அப்புறம் காட்டுறேன். இப்போ வந்து போட்ட பிறகு முறுக்கு போட்டேன்னா பாருங்களேன், இதெல்லாம் ரசிங்க, அப்படியே முறை முறையாக வரும். இதான் வந்து நல்ல ஒரு எண்ணெய், கடலெண்ணெய், சுத்தமான எண்ணெய் அப்படின்னு ஒரு அர்த்தம். நம்ம புளி போட்டு எடுத்துட்டோம், அதில் கசடும் எடுத்துருச்சு.
இருந்தாலும் இப்படி வந்தோன்னே இந்த முறை ஃபுல்லாக லேசாக அடங்கும், லைட்டாக எடுத்து பார்க்கணும். மிதமாக கொஞ்சம் ஏற்றி வச்சு போட்டுறணும், மிதமாக வச்சுக்கிறணும். அப்புறம் வெள்ளையாக வர்றதுக்கு உளுந்தை வந்து லைட்டாக வெள்ளையாகவே வறுக்கணும். சூடுபடும். அப்படியே உளுந்தை வந்து எடுத்து பார்த்தா சூடுபடும். அது மாதிரி தான் நம்ம அரைச்சாலுமே அந்த உளுந்து வாடை அடிக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப வறுபடக்கூடாது. அப்போ தான் வந்து இப்படி ஒயிட்டான முறுக்காக வரும். நல்லா பொழு பொழு பொழுன்னு. இதில் நீங்கள் பட்டர் முறுக்கு செய்யலாம். நான் பட்டர் முறுக்கு போட்டிருக்கேன். இது நெய் இல்லாட்டி நம்ம கடலெண்ணெய் கூட நான் ஊற்றலாம். பட் நெய் தான் வந்து ஊற்றிருக்கேன். இது வந்து நெய் ஃப்ளேவர் நல்லா அடிக்கும், நெய் முறுக்கு மாதிரி. இப்போ வந்து ஒயிட் கலரில் ஆகவும் நம்ம ரெண்டு ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்டு அதுக்கு இடையில என்ன பண்ணிவிட்டு சில்வர் வாளி நல்லா தொடச்சிட்டு பேப்பர் போட்டுட்டு நம்ம சேஃபாக வைக்க முடியாது. எந்த பொருள் செஞ்சாலுமே ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு 3 வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு இருக்கிறதுக்கு இது தீபாவளினால 2 பேர்த்துக்கு நான் ரிலேஷன் கொடுக்குறனால கொஞ்சம் தீந்துடும். பட் அதை சேஃபாக ஆக்குறதுக்கு நான் என்ன பண்ணிவிட்டேன், அப்படியே என்ன பண்ண அப்படியே ஒரு வாளியில் வந்து பேப்பரை போட்டு ரெடியாக வச்சுக்கிட்டேன். இது வடிகட்டி தனியாக வச்சுருக்கேன். அது மேலே எடுத்து போட்டு எண்ணெய் அது வந்துடும். அங்கிட்டு லைட்டாக ஓரத்துலேயே வச்சுக்கிட்டேன். இது ஒரு ஆள் செய்கிறனால அரிபரியாக இருக்குது. ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்குமோ நல்லா இருக்கான்னு தெரியாது. பட் என்ன எங்கள் அம்மா சொல்லி கொடுத்ததை நானே ஒரு தனித்துவமாக தனியாக நின்று நானே பிசைஞ்சு நானே போடுற அளவுக்கு வந்திருக்கேன்னா அது எங்கள் அம்மா தான் காரணம் சொல்லி கொடுத்தாங்க. அதனால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது சொலகை தலைகீழாக போட்டுட்டு அப்படியே போட்டு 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 எடுத்துறீங்க. இந்த முறுக்கில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. நம்ம பார்த்து பார்த்து செய்கிறனால ஆரோக்கியமாக இருக்கும். எந்த பண்டிகைனாலும் எடுத்தாலுமே முறுக்குன்றது கண்டிப்பாக வந்து இந்திய பாரம்பரிய ஸ்நாக்ஸ்லேயே வந்து முதலிடம் வகுக்கும். முறுக்குல வந்து நிறையா வகை இருக்குது. கார முறுக்கு, அச்சு முறுக்கு, இது வந்து அரிசி முறுக்கு, அரிசியும் உளுந்து சேர்ந்தது. இது வந்து நிறையா டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் இந்தியாவில் செய்கிறாங்க. பட் எங்கள் அம்மா எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த மெத்தட் வந்து முறுக்கு வந்து வெள்ளையாக இருக்கணும், நல்லா உடச்ச உடனே பொறுக்கு பொறுன்னு வரணும், மொறு மொறுன்னு இருக்கணும்னா சோடாப்பெல்லாம் நான் சேர்க்கவே இல்லைங்க. ப்ராமிஸாக சோடாப்பு சேர்த்தா இன்னும் சாஃப்டாக இருக்கும். பட் இது நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து லைட்டாக அப்படியே நம்ம போட்டு போட்டு எடுக்கும்போது அதை ரசிப்பேன். ஆனால் வந்து எல்லா வேலையும் விளக்கெல்லாம் விளக்கிட்டு வீடை தொடச்சிட்டு ரொம்ப பெயினாக தான் இருந்துச்சு. அப்புறம் சண்டே நிறையா வேலை பார்க்கணுமே, அப்புறம் நைட்டு கறி குழம்பு கறி எடுத்து வைக்கணும், நம்ம என்ன தான் இருந்தாலும் அப்படின்ட்டு இன்றைக்கே வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். விளக்கு விளக்குறது, வீடு துடைக்கிறது, முறுக்கு சுட்டு முடிக்கிறது. நான் முடிக்க வந்து 3 மணி ஆச்சுங்க. 3 மணிக்கு அப்புறம் ஒரு லைவ் வேறு போட்டேன். இது ஏன் இந்த உந்துதல் ஆர்வம் அப்படின்னா, நம்ம பிள்ளைய வந்து சந்தோஷமாக கும்பிடணும். என்ன வழிகள்னாலும் பெத்ததாய்க்கு அது பட்டா பறந்து போயிருங்க. நம்ம சந்தோஷமாக மற்றவங்கள மாதிரி கும்பிடணும், சாமி கும்பிடணும், கடையில் வாங்கிறத தவிர்க்கணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு உத்வீகத்தில் தான் அந்த 12 மணிக்கு எந்திரிச்சு 3 மணிக்கு முடித்தேன். ஓகேவா? இது எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் அம்மா, பாட்டி எல்லாம் சொல்லி கொடுத்த ஒரு தைரியம். ஒரு வீரப்பெண் தான். தனியாக நம்மளே பிசைஞ்சு நம்மளே போட்டு பெண்கள் வந்து எவ்வளவோ சாதிக்கிறாங்க. இது முறுக்கு சுடவா, முளிப்பு தட்டாமல் அப்படியே நல்லா செஞ்சு தனியாக எடுத்து எல்லாத்தையும் அடுக்கி எல்லாத்தையும் விளக்கி போட்டுட்டு மணி 3 ஆயிடுச்சுங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, பெண்களோட ஒரு வைராக்கியம், ஒரு தன்னம்பிக்கை, நம்மளே செய்யலாம், நம்மளே வரலாம், நம்மளே முன்னேறலாம் அப்படின்ற ஆண்களுக்கு வந்து நிகர் பெண் அப்படின்றது ஒரு ஈக்குவல் தான். அதனால் ஈக்குவல் ரைட்ஸ் தான். அதனால் அழகாக போட்டு எடுத்து நம்ம பிள்ளைகளோட துணை இல்லாமல் டிஸ்டர்ப் இல்லாமல் எடுத்து போட்டு எல்லாத்தையும் விளக்கி போட்டு அடுக்கி மூடி வச்சுட்டேன். இது கொஞ்சம் மாவு தனியாக எடுத்து எப்பயுமே என் பொண்ணுங்க வந்து ஸ்டார் முறுக்கு சொல்லுவாங்கள்ல, ஸ்டார் முறுக்கில் வந்து கொஞ்சோன்னு அது வர்றதுக்கு முன்னே நான் சொல்லிடுறேன். கொஞ்சோண்டு மிளகாப்பொடி வீட்டில் அரைச்சதான், அதுவும் வீட்டில் தயாரித்த நெய், வீட்டில் அரைச்ச மிளகாப்பொடி. இப்போ இது கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு எண்ணெய் வந்து கண்டிப்பாக கடையில் தான் வாங்கணும். பட்டு நான் முறுக்கு சுட்ட உடனே மணி 2:30 ஆயிடுச்சு. போய் பிள்ளையார்கிட்ட சாமிகிட்ட போய் வச்சு எடுப்பேன். எப்பயுமே அந்த இரும்பு சட்டியை கடாய் வைக்கும்போது தொட்டு கும்பிட்டு தான் எண்ணெயை ஊற்றுவாங்க எங்கள் அம்மா. அன்றைக்கி வந்து டேஸ்ட்டாக நல்லா வரணும், சொதப்பாமல் வரணும், கடவுளே பிள்ளைய சந்தோஷமாக கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பிள்ளையார்கிட்ட வச்சுட்டு இப்போ வந்து ஸ்டோர் பண்ணுறேன். நல்லா ஒரு இதை போட்டு இதே மாதிரி ஸ்டோர் பண்ணுங்கள். மீத மாவு வந்து நம்ம வந்து கொஞ்சம் வண்டெல்லாம் வராமல் இந்த கிராம்பு இருக்கும்ல, ஒரு 10 கிராம்பு போட்டு மாவை போட்டு அதை ரெடி பண்ணி அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே இல்லாட்டி வெளியில் கூட வச்சிடலாம், அப்படியே இருக்கும். தீபாவளிக்கு அப்புறம் சுடலாம். இப்போ வந்து நானே எடுக்கிற வீடியோ ஏன்னா சைடாக தெரியுது. அதனால் இந்த முறுக்கை வந்து லைட்டாக உடையாமல் அடுக்கி வச்சு கீழே பேப்பர் போட்டு கொஞ்சம் எண்ணெய் சத்தெல்லாம் இறங்கும். மேலேயும் வந்து பேப்பர் போட்டு நல்லா கொஞ்சம் சூடு ஆறின பிறகு இப்படி ரெடி பண்ணி நான் மூடி வச்சுட்டா நல்லா ஒரு மாதத்துக்கு நல்லா கெடாமல் இருக்கும். ஆனால் தீபாவளினால 2 வாரத்தில் தீந்துடும். பட்டு பிள்ளைங்க சந்தோஷத்துக்கு தானே. இப்போ வந்து நான் வந்து அந்த கார முறுக்கு சொன்னீங்களா, ஸ்டார் முறுக்கு, அதை நான் செய்கிறேன். அது நல்லா பாருங்களேன், அது நேரம் மாறும். நல்லா மிளகாத்தூளும் அந்த எப்பயும் போல் அந்த முறுக்கு மாவு முதல்ல பிசைஞ்சதில் பாதி எடுத்து வச்சு அதிலே வந்து மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூளை போட்டு நல்லா பெருங்காயத்தூள் மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். நல்லா போட்டு போட்டு எடுக்கவும் நல்லா கலராக அப்படி வந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. அதனால் இது வந்து கார முறுக்குன்னு தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து 2:30க்கு தொடங்கினேன், அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டேன். ஏன்னா ஒரு 15-20 முறுக்கு மட்டும்தான் எப்பயுமே சுடுவேன். இது அழகாக பொறு பொறுன்னு வந்துச்சு. சோடாப்பே சேர்க்கலை. என் பிள்ளையெல்லாம் ஏம்மா சோடா சேர்க்கவே மாட்டேன். எப்பயாச்சும் இந்த அப்பம் இதுக்கு மட்டும் தான் சேர்ப்பேன். பட்டு நல்லா இருந்துச்சு மொறு மொறுன்னு. நான் வந்து இது பக்கத்தில் நெய்பர்ஸு கேட்டுட்டு இந்த தடவை செஞ்சேன். நானாக செய்வேன். கொஞ்சம் டார்க்காக ஒரு முறுக்கு, வெள்ளையாக வர்றதுக்கு கேட்டுக்கிட்டேன் பெரியவங்ககிட்ட கேட்டு செய்கிறனால ஒன்றுமே இல்லை. அதனால் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க எப்படி உளுந்து வறுக்கன்னு. எப்போயுமே எனக்கு ப்ரௌனாக மாறும், எனக்கு ஆசை. இது வந்து கார முறுக்கு, இது வந்து ஒயிட் கலரில் முறுக்கு. இப்போ இனிய ஹாப்பி தீபாவளி. இந்த முறுக்கு ரெசிபி பிடிச்சிருந்தா நன்றி, வணக்கம். ரேஷன் பச்சரிசியில் கலரான முறுக்கு சுட்டிருக்கேன். இது பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.